மற்ற கட்சிகள் வந்து இந்த தேர்தலை வந்து புறக்கணிச்சிருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி உங்களுடைய போட்டி போடுறாங்க. ஆளுங்கட்சி மேல வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு, அவங்க அதிகார பலத்தை பயன்படுத்தி இந்த தேர்தலில் வந்து இடைத்தேர்தல்களில் வந்து வெற்றி பெற்றுடுவாங்க. பதினஞ்சு மினிஸ்டரை இறக்குறாங்க, பல எம்எல்ஏக்களை இறக்குறாங்க, ஒரு தெருவுக்கு ஒரு எம்எல்ஏ வந்து திமுக எம்எல்ஏ வந்து வேலை செய்யற அளவுக்கு பண்ணிடுவாங்க. அதனால மற்ற கட்சிகள்லாம் வந்து போட்டி போட்டாலும் எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்காது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இப்போ வந்து எதிர்கட்சிகள்லாம் வந்து போட்டி போடலை அப்படின்றதுனால ஒரு ஓட்டுக்கு பத்தாயிரம் கொடுக்க வேண்டிய இடத்துல ரெண்டாயிரம் தான் கொடுக்குறாங்கன்னு சொல்லி தான் மக்கள் கவலைப்படுவாங்கன்னு ஓம் பிரகாஷ் ஒரு விமர்சனத்தை வச்சாரு. இந்த ஆளுங்கட்சி மேல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டை வந்து திமுக எப்படி பாக்குது? இதுல எவ்வளவு உண்மை இருக்கு? என்ன, ஏன் இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க?
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடிப்படை கொள்கையே மக்களிடம் செல், மக்களிடம் பழகு, மக்களின் குறைகளை கேள், அந்த குறைகளை தீர்ப்பதற்கான திட்டங்களையும் தீர்வுகளையும் கையில் வைத்துக் கொண்டு அவர்களுக்காக பாடுபடுங்கள் என்று சொன்ன அண்ணாவினுடைய தத்துவம் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தத்துவம். ஆகவே அண்ணாவினுடைய வழியில், தலைவர் கலைஞர் அவர்களுடைய வழியில் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற எங்கள் தலைவர் தளபதி ஸ்டாலின், திராவிட மாடல் ஆட்சி நாயகர், மக்களுக்கு வேண்டிய திட்டங்களை அனைத்தையும் இந்த மண்ணிலே நிறைவேற்றியிருக்கிறார். அவர் செய்திருக்கிற திட்டங்களும் அவர் செய்திருக்கிற நன்மைகளும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய வெற்றியை பெற்று தரும் என்பது எதிர்கட்சிகளுக்கு நன்றாக தெரியும். அதனால்தான் எதிர்கட்சிகள் எதற்கு ஈரோடு கிழக்கு தொகுதியிலே போய் நிற்க வேண்டும், நின்று தோல்வியை பெற வேண்டும், தோல்வியை பரிசாக தளபதியிடந்து பெற வேண்டிய அவசியமில்லை என்று அவர்களெல்லாம் ஒதுங்கி கொண்டிருக்கிறார்கள். எனக்கு முன்னால் பேசிய சகோதரி பாத்திமா அவர்கள் பேசிய பொழுது ஏதோ திராவிட முன்னேற்ற கழகம் சொன்ன வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றவில்லை என்று அவர் பேசியிருக்கிறார். ஒருவேளை அவர் குவைத்திலிருந்து நேராக வந்து விவாதத்தில் கலந்து கொண்டிருக்கிறாரா, இல்ல அரபு நாடுகளுக்கு சென்று விட்டு இப்பொழுதுதான் வந்திருக்கிறாரா, இல்ல ஒரு ஒருவேளை செய்தித்தாள்களை முறையாக படிப்பதில்லையா என்பது எனக்கு
சொல்லுங்க சொல்லுங்கய்யா, என்னென்ன திட்டங்களை நிறைவேத்திருக்கீங்கன்னு
ஃபாத்திமா, ஒரு நிமிஷம்,
தெரியவில்லை
சொல்லுங்க.
முதல் சுற்று அவர் பேசி முடிச்சிட்டோம், அடுத்து நம்ம பேசலாம். ம்
என்று தெரியவில்லை. ஏனென்றால் நாங்கள் சொன்ன வாக்குறுதியில் கிட்டத்தட்ட எழுபத்தைந்து வாக்குறுதிகளுக்கு எழுபத்தைந்து சதவீதத்திற்கு மேல் நாங்கள் வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டு நாங்கள் அரசியல் களத்தில் வந்து நிற்கிறோம். ஆனால் எடப்பாடி பழனிசாமியாக இருந்தாலும் அண்ணாமலையாக இருந்தாலும் இந்த தேர்தலை அவர்கள் புறக்கணித்திருக்கிறார்கள். புறக்கணிப்பதற்கு என்ன காரணம் என்று கேட்டால் அவர்கள் வெட்டி வாய் வீரர்கள் என்பதை அவர்களே ஒத்துக்கொண்டு ஒத்துக்கொண்டிருக்கிற காரணத்தால், அவர்கள் எதிர்கட்சியாக இருக்கிற பணியை செய்வதற்கு அச்சப்பட்டிருக்கிற காரணத்தால் மக்களை அவர்கள் சந்திக்கவில்லை. நான் கேட்கிறேன், எங்கள் தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி புலத்துக்கு வருவதற்கு முன்பாக சொன்ன திட்டங்கள் அத்தனையும் நிறைவேற்றியிருக்கிறோம். கொரோனா நிவாரண நிதி நாலாயிரம் ரூபாய் தருவோம் என்றும் நாங்கள் தந்திருக்கிறோம். அதே போல நாங்கள் ஆட்சி பீடத்திற்கு வருவோமானால் பெண்கள் எல்லாம் இலவசமாக பஸ்ஸிலே பயணப்படலாம், விடியல் பயண திட்டத்தை தருவோம் என்றோம் நாங்கள் தந்திருக்கிறோம். அதே போல நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பெண்களுக்கான ஊக்கத்தொகையாக உரிமை தொகையாக ஆயிரம் ரூபாய் தருவோம் என்று சொன்னோம், அதை நாங்கள் தந்திருக்கிறோம். இன்னும் ஒருபடி மேலே சொல்ல வேண்டுமானால் பாத்திமா போன்றவர்களுக்கு சொல்கிறேன், புதுமை பெண் திட்டத்தை எங்கள் தேர்தல் வாக்குறுதியில் நாங்கள் சொல்லவில்லை.
நம்ம மக்களை காக்கும் மருத்துவம் திட்டத்தை நாங்கள் தேர்தல் வாக்குறுதியில் செல்லவில்லை. உள்ளம் தேடி கல்வி தேர்தல் வாக்குறுதியில் சொல்லவில்லை. அப்படி சொல்லாத திட்டத்தையும் இந்த மண்ணிலே நிறைவேற்றி கொண்டு வருகிற ஆட்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இருக்கிறது. அதே போல காலை உணவு திட்டம் எவ்வளவு பெரிய திட்டம், எத்தனை பேர்த்துடைய பசியை, குழந்தைகளுடைய பசியை தீர்த்து வைத்திருக்கிற திட்டத்தை, காலை உணவு திட்டத்தை எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் இந்த மண்ணிற்கு தந்திருக்கிறார். அதே போல எனக்கு முன்னால் பேசிய நம்மளுடைய சகோதரர் ஓம் பிரகாஷ் அவர்கள் சொன்னார், அந்த தொகுதி மக்களுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கிடைக்காது, கிடைக்காத வருத்தத்தில் அவர்கள் இருக்கிறார்கள் என்று. வாக்காளர்களை இழிவுபடுத்தக்கூடாது, வாக்காளர்களை இழிவுபடுத்துவது ஜனநாயகத்திற்கு கேடு. ஏதோ இந்த நாட்டில் வந்து நான் இந்த நாட்டில் வந்து வாக்காளர்கள் பணம் பெற்றுக் கொண்டுதான் வாக்களிப்பதை போல சொல்லக்கூடாது. ஏனென்று சொன்னால் ஒரு ஜனநாயக நாட்டில் நீங்கள் எத்தனை தான் அவர்களுக்கு நீங்கள் கொடுத்தாலும் அந்த மக்கள் கடைசியில் வாக்களிக்கிற பொழுது எந்த கட்சி வெற்றி பெற்றால் நமக்கு பாதுகாப்பு, நம் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு, நம்மளுடைய எதிர்காலத்திற்கு பாதுகாப்பு என்று நினைத்து முடிவு செய்துதான் அவர்கள் வாக்களிப்பார்கள். ஆகவே மக்களுடைய மனங்களிலே நிறைந்திருக்கிற தலைவராக எங்கள் தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார். அதனால் நாங்கள் தேர்தல் களத்திற்கு வந்தோம். அதே போல நீங்கள் கூட கேட்டீர்கள், காங்கிரஸ் இயக்கத்திலே இருப்பவர்கள் ஏன் போட்டியிடவில்லை என்று.
ம்.
எங்கள் தலைவரை பற்றி ஐயா செல்வ பெருந்தகை அவர்களுக்கு தெரியும். அதே போல எங்கள் தலைவரை பற்றி ஐயா ராகுல் காந்திக்கு தெரியும். எங்கள் தலைவரை பற்றி சோனியா காந்தி அவர்களுக்கு தெரியும். எங்கள் தலைவர் கேட்டிருக்கிறார் என்றால் கொடுத்த பிறகு ஐயா செல்வ பெருந்தகை ஒன்று சொன்னார், ஒன்றை கொடுத்தால் ஒன்பது அவர் தருவார் என்று சொன்னார். ஆகவே நாங்கள் பலமான எதிர்கட்சிகள் எல்லாம் வருவார்கள் என்றுதான் பார்த்தோம். ஆனால் பலமான எதிர்கட்சிகள் எல்லாம் பார்த்தார்கள், பயந்து கொண்டு ஓடி போய் ஒளிந்து கொண்டார்கள். ஒளிந்து கொண்டது மட்டுமல்ல, சட்டமன்றத்தில் வீரவசனம் பேசுகிறார்கள். நான் கேட்கிறேன், எடப்பாடி பழனிசாமிக்கும் அண்ணாமலைக்கும் ஒரு பெரிய வாய்ப்பு கிடைத்ததல்லவா? அந்த வாய்ப்பை இவர்கள் தவற விட்டு விட்டார்கள் அல்லவா? நான் ஆளுங்கட்சிக்காரன் என்ற முறையை கூட கடந்து விட்டு ஒரு நடுநிலையாளன் என்ற ஒரு முறையிலே சொல்கிறேன். நீங்கள் சட்டமன்றத்திலே வந்து சண்டித்தனம் செய்கிறீர்கள் அல்லவா? சாட்டை அடித்துக் கொண்டு வீட்டுக்குள் முன்னால் நின்று கொண்டு அடித்துக் கொள்கிறீர்கள் அல்லவா? இதே வாதத்தை நீங்கள் எடுத்து சட்டமன்றத்திலே எடப்பாடி பழனிசாமி வைக்கிற வாதங்கள் எல்லா வாதத்தையும் திமுக மீது வைக்கிற குற்றச்சாட்டை எல்லாம் நீங்கள் நீங்கள் தான் அதை செய்தோம் இதை செய்தோம் இப்படி நடந்து கொண்டோம் என்று எங்கள் மீது குற்றச்சாட்டு சொல்கிறீர்களே, அந்த குற்றச்சாட்டை மக்கள் மன்றத்திலே வைத்தால் நீங்கள் வைத்து ஓட்டு கேட்டிருந்தால் உங்களுக்கு ஓட்டு போட்டிருப்பார்கள் என்ற நம்பிக்கை உங்களுக்கு இல்லை என்றால் சட்டமன்றத்தில் நீங்கள் சொல்லுவது அத்தனையும் பொய் என்பது உங்களுக்கு தெரியும். சட்டமன்றத்தில் சண்டித்தனம் செய்தீர்களே தவிர மக்கள் மன்றத்தில் வந்து பேசுவதற்கு உங்களுக்கு வக்கு இல்லாம, சாரி மன்னிக்க வேண்டும்.
அதிகாரங்களை பயன்படுத்தி அந்த அந்த நடைமுறைகளையே வந்து முடக்கிடுவீங்க அப்படின்னு, அது அதுக்கப்புறம் நாங்க மக்கள் கிட்ட போய் என்ன பேசுறது அப்படின்னு அவங்க ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
தேர்தல் கமிஷன் அதிகாரம் என்ன சார்? பிஜேபி இருக்க அதிகாரத்தை காட்டில எங்க கிட்ட இருக்கு.
ம்.
பிஜேபி எவ்வளவு பெரிய அதிகாரம்? தேர்தல் கமிஷன் இருக்கு, அமலாக்கத்துறை இருக்கு, இடி இருக்கு, சிபிஐ இருக்கு, இத்தனையும் அவங்க கிட்ட இருக்கு.
ம்.
அவங்கதான், நாங்க தான் அவங்கள பார்த்து பயப்படணும். இப்ப தேர்தல் களத்துக்கு எங்க அமைச்சர்கள் வந்து வேலை செஞ்ச வந்தாங்கனாக்கா அடுத்த நிமிஷம் அமலாக்கத்துறை அவங்க வீட்டுக்கு போயிடும்.
ம்.
வீட்டுக்கு போயிருக்கிற பயத்துல நாங்க தான் நிக்கிறோமே தவிர எங்க கிட்ட என்ன சார் அதிகாரம் இருக்கு?
எதுக்கு நீங்க நீங்க ஏன் சார் பயப்படணும்? பயப்பட வேண்டாம். ஆ.
எங்களுக்கு என்ன சார் அதிகாரம் இருக்கு?
ம்
அதுக்கப்புறம் அண்ணன் பேசுற பொழுது பாத்திமா அவர்கள் பேசுறாங்க மன்னராட்சினார். நான் சகோதரிக்கு சொல்றேன், உங்கள் தலைவர் சீமான் அவர்கள் திமுக மீது குற்றம் சொல்கிறாரே தவிர மன்னராட்சி எங்கே வந்து தெரியுமா? நான் மன்னராட்சி வருகிற இடம் எங்கே தெரியுமா? ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே அதிபர் என்று ஒரு சட்டம் கொண்டு வந்தார் அல்லவா மோடி. அந்த மோடி கொண்டு வந்த பொழுது உங்கள் சீமான் மீசையை முறுக்கிக் கொண்டு ரோட்டில் வந்து நான் மோடியை கேட்கிறேன் என்று புஜத்தை தூக்கி கொண்டு கத்தி பேசியிருந்தால் பரவாயில்லை. மோடி என்றால் ஓடி போய் ஒளிந்து கொள்கிறார். ஆனால் இந்தியாவை பாதுகாப்பதற்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று அவர்கள் சட்டம் கொண்டு வந்த பொழுது ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கு அதிபராட்சி இந்த மண்ணிற்கு வராமல் இருப்பதற்கு ஓங்கி குரல் கொடுத்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இயக்கம் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அதன் பிறகு சொல்ல அதன் பிறகு அவர்கள் பேசுகிறார்கள் காமராஜருக்கு பிறகு ஒரு நல்ல ஆட்சி இல்லை என்று. சகோதரிக்கு சொல்கிறேன், காமராஜர் திராவிட திராவிட இயக்கத்தினுடைய ஆட்சி தான், உங்களுக்கு தெரியாது. ஏனென்று சொன்னால் ஏதோ அந்த வாட்ஸ்அப்பில் வருவதை வைத்துக் கொண்டு வாந்தி எடுப்பதை போல நீங்கள் வந்து எடுத்துக் கொண்டிருப்பது எங்களுக்கு நன்றாக தெரியும். உங்களுக்கு தெரியுமா, காமராஜர் இந்த மண்ணில் ஆண்டு கொண்டிருந்த பொழுது அப்பொழுது சத்தியமூர்த்தி ஐயராக இருந்தாலும் ராஜாஜியாக இருந்தாலும் காமராஜர் மீது வைத்திருந்த விமர்சனம் என்னவென்று கேட்டால், கதர் சட்டைக்குள் ஒரு கருப்பு சட்டை ஆட்சி நடக்கிறது என்று சொன்னார்கள். அப்படி என்றால் என்னவென்றால் காமராஜரை வைத்துக் கொண்டு பெரியார் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார் என்று சொன்ன ஆட்சி காமராஜர் ஆட்சி. ஆகவே காமராஜர் ஆட்சியும் எங்கள் ஆட்சி தான். ஆகவே காமராஜருக்கு பிறகு என்னமோ சீமான் வந்து யோக்கிய ஒரு புனிதரை போல நீங்கள் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். இது நாட்டுக்கு நல்லதல்ல, நாட்டு மக்களுக்கும் நல்லதல்ல. ஆகவே நாங்கள் என்ன சொல்கிறோம் என்றால் ஜனநாயக கடமை ஆற்ற வேண்டும். நான் கேட்கிறேன், நெறியாளர்களுக்கு நன்றாக தெரியும், ஜெயலலிதா அம்மையார் அதிகாரம் வைத்திருந்த பொழுது நாங்கள் ஓடி ஓடி போய் நாங்கள் ஒளிந்திருந்தோமா?
ஃபாத்திமா வரேன். ம்
அப்பொழுதும் நாங்கள் ஜனநாயக கடமை ஆற்ற வேண்டும். எங்களுக்கு நீங்கள் வந்து இந்த தலைப்பே தவறான தலைப்பு, உங்களுடைய ஊடகத்தில் வைத்த தலைப்பே இருமுனை போட்டி என்கிறீர்கள். இருமுனை போட்டி எல்லாம் எங்களுக்கு எதிர்ப்பாகலாம் சீமானை எல்லாம் நிறுத்தக்கூடாது, நாம் தமிழர் கட்சியெல்லாம் நிறுத்தக்கூடாது. ஜனநாயகத்தில் நாங்கள் தேர்தலை சந்திக்கிறோம். சுயேட்சைகள் பல பேர் வருவதைப் போல இவர்களும் ஒரு சுயேட்சையாக வந்து நிற்கிறார்கள், அவ்வளவுதானே தவிர எங்களுக்கு நல்லதோ கெட்டதோ தமிழ்நாட்டில்
சார், சுயேட்சைன்னு நீங்க எப்படி நாம் தமிழரை வந்து சொல்ல முடியும்? அது ஒரு பெரிய அ- இப்ப அங்கீகரிக்கப்பட்ட கட்சி. நீங்க வந்து இருமுனை போட்டின்னு நாங்க வந்து சொல்றதை வந்து நீங்க தப்புன்னு சொல்ல முடியாது.
அங்கீகரி அங்கீ இல்ல அங்கீகரிக்கப்பட்ட அங்கீ அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி சார் இல்ல அங்கீ இல்ல சரி, அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக இருந்தா நீங்க எங்களை வந்து இருமுனை போட்டினே சொல்லியிருக்க கூடாது, ஒப்பிட்டு இருக்கவே கூடாது.
அவங்க வந்து அவங்க சுயேட்சை வேட்பாளர் கிடையாது. இது வந்து தவறான பாயிண்ட் இது. ஆ ஆ சரி, ஓ, திமுகவோட நாம் தமிழரை ஒப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்றீங்களா?
ஏன்னு கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கும்
அப்ப நீங்க ஜனநாயகம் பத்தி எப்படி பேச முடியும்?
ஒப்பிடவே கூடாது நீங்க சார், ஒப்பிடுவது கூடாது.
ஆ
ஜனநாயக கடமை ஆற்றுவதற்கு நாங்கள் தேர்தல் களத்திற்கு வந்திருக்கிறோம், அவர்களும் வருகிறார்கள்.
ஆ
ஒப்பிட்டு பார்ப்பது எனக்கு வருத்தம்.
ம்
ஏன் என்று கேட்டால் எவரவர்களோ நாங்கள் எதிர்த்து களத்தில் நின்றவர்கள்.
ஓ, நீங்க நிறைய உயரத்துல இருக்கீங்க, நீங்க ஆளுங்கட்சியா இருக்கீங்க, அதனால இந்த மாதிரி சின்ன கட்சியோட எல்லாம் ஒப்பிடாதீங்க அப்படின்னு சொல்ல வரீங்களா? ஆ ஆ சரி, கேட்போம்.
கொள்கை ரீதியானவரோடு ஒப்பிடுங்கள், கொள்கை ரீதியோடு எங்களுக்கு ஒப்பிடுங்கள், கொள்கை இல்லாதவர்களோடு எங்களை
ஃபாத் ஃபா ஒரே நிமிஷம்.
களத்துல அதிகமா இருக்க.
ஒப்பிடாதீர்கள்.